அச்சோ ஏக்கா நில்லுக்கா பக்கத்துல. ஹாப்பி தீபாவளி. ஏப்பா
எப்படி வந்துருச்சா?
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Kaleesh kitchen. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி பார்த்தீங்க அப்படின்னா மலைச்சாரலுடன் தான் தொடங்கியிருக்கு. இந்த மலைக்கே பாருங்கள், நம்ம செடிகளாக சிரிச்ச முகமாக இருக்காங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான கனகாமரம், பச்சை கனகாமரம். இந்த கனகாமரம் பூலாம் காலத்தால் அழிஞ்சிருச்சு. ஆனால் அந்த பூ வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போவுமே நான் அது பூத்துச்சுன்னா பிடுங்கி கட்டி வச்சுக்குவேன். செம்ம அழகாக இருக்கும். எத்தனை பேர் இதை மிஸ் பண்ணுறீங்க? இன்றைக்கி தீபாவளி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பாயாசத்தோடு தான் ஸ்டார்ட் ஆச்சு. அத்தை காலையிலே எங்களுக்கு எல்லாத்துக்கும் பாயாசம் வச்சு ஆளுக்கு ஒரு டம்ளராக ஊற்றி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம குட்டிமா புது ட்ரெஸ் போட்டு வந்துட்டாங்க. ஃபோட்டோ எடுக்கங்குள்ளேயும் போதும் போதுன்னு ஆயிடுச்சு. தம்பியெல்லாம் சொல்லவே வேணாம், புது ட்ரெஸ் போட்டு பட்டாசு விட ஆரம்பிச்சிட்டாரு. வச்சுட்டு எங்கே ஓடுறான் பாருங்க. இன்னைக்கு ஃபுல்லாக பட்டாசு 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 தான். பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. பாப்பா சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ட்ரெஸ் எல்லாம் பக்காவாக மேட்ச் ஆயிடுச்சு. இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கங்குள்ளேயும் அவங்கள பிடிச்சி உட்கார வைக்கிறதே பெரிய வேலையாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல தான் நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு. இன்றைக்கி பாப்பா காலையிலேயே மட்டன்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. அம்மா செலவெல்லாம் அரைச்சி கொடுத்தாங்க, வறுத்து கொடுத்தாங்க. நான் வந்து அதை அரைச்சி அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். போடவே பயமாக இருக்குது. இங்கே கீழே கீழே கொட்டிட்டேன்னா அவ்வளோதான். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து இந்த செலவெல்லாம் அரைச்சிட்டு அதை ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை பவுட்ரு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் அதில் வந்து நான் வந்து தண்ணி ஆட் பண்ணி வந்து அரைச்சி எடுத்துக்குவேன். அப்போ தான் வந்து அந்த பவுட்ரு வந்து நல்லா பேஸ்ட்டாக நல்லா கிடைக்கும். வலுவலுன்னு இல்லைன்னா பொற பொறப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு காரத்தை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காயெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காயை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். குழம்ப தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் அம்மா குடிக்கிறதுக்காக எடுத்துருவாங்க. இது வந்து எனக்கு மட்டும் கொஞ்சம் வறுவல் அந்த கறியிலேருந்து எடுத்து செய்வாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் சூப்பு. குழம்ப டேஸ்ட் பார்க்க சொல்லி கூப்பிட்டாங்க. நான் போய் டேஸ்ட் பார்த்தேன்.
கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அது தேங்காய்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து சரியாயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் குளித்து கிளம்பி வந்தாச்சு. புது ட்ரெஸ் போட்டாச்சு. என்னோடய புது ட்ரெஸ் வந்து இதுதான். எங்கள் அண்ணி வந்து எனக்கு இந்த நியூ ஹேர் ஸ்டைல் போட்டு விட்ருந்தாங்க, ஃப்ரெஞ்ச் பேக். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நாள் இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணணும்னு ஆசை, ஆனால் நேற்று எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. அம்மா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெஸ்ட்டு தான். நான் பேசாட்டி கம்முன்னு படுத்து தூங்கிட்டேன். வெடியெல்லாம் எதுவும் வெடிக்கலை. நான் ஒரு பன்னெண்டு மணியை போல் தூங்கினவோ ஒரு நாலு மணி போல் தான் எந்திரிச்சேன். அது வரையும் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் எல்லாம் ஃபேமிலியோடு போய் கம்பி மத்தாப்பு. எனக்கு கம்பி மத்தாப்பு இதுதான் சுற்ற தெரியும், வேறெல்லாம் எதுவும் வெடியெல்லாம் நம்ம வெடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. அப்புறம் எல்லோரும் ஜாலியாக ஹாப்பியாக தீபாவளியை கொண்டாடியாச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி ஜாலியாக கொண்டாடினீங்களா, எப்படி என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, பாய்.